திண்டுக்கல்லில் மாவட்ட அளவிலான ஐவர் கால்பந்தாட்ட போட்டி நடைபெற்றன. இப்போட்டியில் 12 அணிகள் கலந்து கொண்டன. திண்டுக்கல் காஸ்மாஸ் லயன்ஸ் சங்கம் மற்றும் மேட்டுப்பட்டி மேரிமாதா கால்பந்து குழுவினர் இணைந்து ஐவர் கால்பந்தாட்ட போட்டியை நடத்தினர். இப்போட்டியில் மாவட்ட அளவிலான 12 கால்பந்து அணிகள் கலந்து கொண்டன. போட்டிகள் அனைத்தும் நாக் அவுட் முறையில் நடைபெற்றன. இறுதிப் போட்டியில் திண்டுக்கல் SSM கல்லூரி கால்பந்து அணியும் கேலார் இந்தியா கால்பந்து அணியும் மோதின. இப்போட்டியினை புரவலர் திண்டுக்கல் காஸ்மாஸ் லயன்ஸ் சங்க தலைவர் துபூசியஸ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டியினை தொடங்கி வைத்தார். இரு அணிகளும் இறுதிப் போட்டியில் விளையாடின. இப்போட்டியில் கேலார் இந்திய அணி 2 கோல்கள் அடித்து வெற்றி வாகை சூடியது. இவ் அணிகள் காஸ்மாஸ் லயன்ஸ் சங்கத்தைச் சேர்ந்த சிறப்பு விருந்தினர் கோப்பைகளை வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தார். முதலிடம் பிடித்த கேலார் இந்திய அணிக்கு ரூபாய் 5000 ரொக்கப்பரிசும் சுழற்கேடயமும் வழங்கப்பட்டன. இரண்டாம் இடம் பிடித்த SSM கல்லூரி அணிக்கு ரொக்கப்பரிசாக ரூபாய் 3000 கோப்பையும் வழங்கப்பட்டன. மூன்றாம் இடம் பிடித்த JPR கால்பந்து அணிக்கு ரொக்கப்பரிசாக 2000 நினைவு பரிசும் வழங்கப்பட்டன. நான்காம் இடம் பிடித்த திண்டுக்கல் மாவட்டம் பஞ்சம்பட்டி ஜான்சன் கால்பந்து அணிக்கு ரொக்கப்பரிசாக ரூபாய் 1000 நினைவு பரிசும் வழங்கப்பட்டன. முன்னதாக மேட்டுப்பட்டி மேரிமாதா கால்பந்து குழுவின் ஒருங்கிணைப்பாளர் மெர்சிபா ஆண்டனி திண்டுக்கல் பகுதியில் காஸ்மாஸ் லயன்ஸ் சங்கத்தினர் சிறப்பாக சேவை செய்து வருவதால் அவர்களுக்கு உள்ள சங்கத்தில் உள்ள அனைவருக்கும் சேவை செம்மல் விருதுகளை வழங்கி கௌரவப்படுத்தினார். இந்நிகழ்ச்சியில் துபுசியஸ், தொழிலதிபர் கருப்பட்டி காபிபார் கிருஷ்ணகுமார், காஸ்மாஸ் லயன்ஸ் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் லியோ சேவியர், வட்டார தலைவர் செபஸ்டியான், லயன்ஸ் சங்கத்தினுடைய தலைவர் விஜயகுமார், முன்னாள் செயலாளர் சதீஷ்குமார் மற்றும் காஸ்மாஸ் லயன்ஸ் சங்கத்தினுடைய உறுப்பினர்கள், கால்பந்து ரசிகர்கள் என ஏராளமானோர் இந்த ஐவர் கால்பந்தாட்ட போட்டியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அடுத்து மதிப்புள்ள கோப்பை.